இதில் ஒரு 2 முக்கை இப்படி போட்டு திருப்பி திருப்பி விடணும். தோசைக்கல்லில் போட்டு திருப்புற மாதிரி இப்படி. இப்போ லெக் பீஸ் அப்படியே எண்ணெயில் இறக்கிடுவோம். ஆஹா, மழை அடிக்க ஆரம்பிச்சிச்சு. வெளில நிற்காதீங்க, உள்ளே வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க. மேலே மொறு மொறுன்னு அப்படியே உள்ள அப்படியே ஜூஸியாகவும் இருக்குங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வணக்கம் பிள்ளையா, இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா KFC chicken தாங்க செய்ய போகிறேன். என்னடா அது KFC சிக்கன்லாம் எங்களுக்கு செய்ய தெரியாதா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா KFC chicken இந்த ரெடிமேட் கிட்ட வச்சு தான் செய்ய போகிறோம். இது வீட்லேயே சிம்பிளாக ஈஸியாக எல்லாருமே செய்யலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே செய்யலாங்க. ஏன்னா வந்து இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெடிமேட் கிட்டும் சிக்கனு அப்புறம் எண்ணெய் இருந்தாலே போதும், சிம்பிளாக நம்மளே செஞ்சிடலாம். இதை வச்சு தான் இன்றைக்கி KFC chicken KFC கடையில் போய் சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட் வருமானு தெரியாது. ஆனால் இதை வச்சு இன்றைக்கி நம்ம அந்த டேஸ்ட்டை கொண்டு வந்து வேற லெவலில் நீங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க போயிட்டு செய்ய ஆரம்பிச்சிருவோம். எங்கள் ஊரில் சச்சாந்திரம் மழை பெய்யுதுங்க, புயலும் மழையுமா அடிக்குது. அதனால் அண்ணனுக்கு வந்து குளிர்தாமா சரின்னு சொல்லிட்டு ஒரு டென்ட்டை எடுத்துகிட்டு வந்துட்டேன் போட்டுடலான்னு. இந்த டென்ட்டு போடுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இப்படி சும்மா சொல்லிட்டு அப்படியே போட்டு விட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதான். அந்த இது கொடுங்க. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி KFC சிக்கனை சாப்பிட்டுட்டு அப்படியே மழையில் நனைஞ்சிட்டு அப்படியே கூடாரத்தூளில் உட்காந்துட்டு அப்படியே சாப்பிட்டா சுகம் இருக்கு பாருங்க. அடடா, அது ஒரு தனி ஃபீலுங்க. அது மாதிரிலாம் யாருக்கும் அனுபவிக்க கொடுத்து வச்சிருக்கணும், எல்லாருக்கும் கொடுத்து வைக்கணும். நீங்கள் நம்ம கொடுத்து வச்சிருக்குது. இப்போ பாருங்க எப்படி போடுறேன்னு மட்டும். டென்ட்டு போட்டாச்சுங்க. இந்த நம்ம வந்து சிக்கன், நம்ம நாட்டு பிராய்லர் சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன். நல்லா அலசிப்போம். என்னடா சிக்கன்ல கேள்விப்பட்டு பிராய்லர் சிக்கன் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால நாட்டு பிராய்லர் சிக்கன் கேட்பீங்க. நம்ம நாடுங்கிறதுனால தான் நாட்டு பிராய்லர் சிக்கன் நைக்குத்து போட்டேன். போங்க நல்லா அலசி எடுத்துப்போம். சிக்கனை நல்லா அலசியாச்சுங்க. இப்போ வந்து சிக்கனை வந்து உப்பு தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். அதனால் உப்பை போட்டு ஊற வச்சுப்போம். தண்ணியில் உப்பு கொட்டிக்கிறேன். சிக்கனை ஊற வச்சுப்போம். சிக்கன் ஒரு 20 நிமிஷம் அப்படியே உப்பு தண்ணிலே ஊறட்டும். அப்பதான் அந்த உப்பு சுவையெல்லாம் ஏறும். அப்பதான் இப்படி செய்யணும்னு இதுலயே போட்டிருக்குங்க. முதல்ல ஒரு குண்டா எடுத்துக்கணுமா. குண்டான்ல 2 முட்டையை உடச்சி ஊற்றிய சொல்லுது. அதுக்குன்னு எங்கேருந்து நான் சொன்னிச்சுன்னா கேட்கக்கூடாது. அதில் இருக்கிறத படிச்சேன் நான். முட்டையை நல்லா அடிச்சு எடுத்துப்போம். இப்போ என்ன காற்று அடிக்குதே, புயல் தூக்கிட்டு போயிட போகுது. உள்ளே போய் உட்கார பத்திரமா.
சரி சரி,
மாண்டாஸ் புயல் மண்டையிலே தட்டிட்டு போயிடும். சீக்கிரம் உள்ளே போ, உள்ளே போ.
மாண்டாஸ் புயல் வந்தா சொல்லு.
மாண்டாஸ் புயல் வந்தா சொல்லணுமா? தா அங்கே வருது, அங்கே போ.
வருதா?
அந்த கடற்கரை ஓரத்துக்கு போ.
பாய் போயிடுச்சு.
அவ்வளோதாங்க, நம்மளோட சட்டியை தூக்கி வச்சுப்போம். இப்போ சட்டி சூடாயிடுச்சு. இப்போ சுத்தமான சூரியகாந்தி எண்ணெயை ஊற்றிப்போம். பாருங்க, அப்படியே வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு பாருங்க. இதான் சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய். இன்னும் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ள ரெடிமேட் கிட்ட பிரிச்சு அது உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவான். அண்ணா அது என்ன?
எதா?
அதை தான்.
அதையா?
அதை தான், அதான் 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 அதான். இப்போ வாங்க, இப்போ முதல்ல அதை பிரிச்சுருவோம். ஆஹா, இங்கே பாருங்க, வேற ஏதாச்சும் உள்ளே இருக்கான்னு பார்த்துங்க. ஒன்றுமே இல்லை, இது மட்டும்தான் இருக்கு. இதில் தான் வந்து இந்த KFC chicken போடுவாங்க போல இருக்குங்க. போடி, என்ன இது சக்கரை கட்டி மாதிரி இருக்கு. பா, என்னங்க காரமாக இருக்குங்க, மொறு மொறுன்னு இருக்கு அந்த ஓட்ஸ்லாம். மசாலா வாசனை பயங்கரமாக இருக்குங்க. இப்போ எல்லாமே செட் பண்ணி வச்சுங்க. இப்போ அடுத்து என்ன போட்டிருக்குன்னா, உப்பு தண்ணியில் ஊற வச்ச சிக்கனை கலக்கின முட்டையில் பெரட்டி எடுத்து அடுத்து நம்ம கொட்டி வச்சிருக்கோம் பாருங்க. அந்த அதில் போட்டு ரெண்டு முக்கு முக்கி அப்படி எண்ணெயில் போட சொல்லியிருக்குது. ஆஹா, சிக்கன் நல்லா உப்பு தண்ணியில் ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டாச்சு. அடுத்து ஊற வச்ச முட்டையில் அப்படியே சிக்கனை வந்து அப்படியே முட்டையில் போட்டு பெரட்டி எடுத்துப்போம். ஆஹா, அடுத்த லெக் பீஸு. ஆஹா, என் தலைவன் பாருங்க, அப்படியே லெக் பீஸ் அப்படியே அருமையாக இருக்காங்க. இப்படி பாருங்க, துணி துவைக்கிற மாதிரி போட்டு இப்படி ஒரு பெரட்டி, இப்படி ஒரு பெரட்டி, இப்படி ஒரு பெரட்டி, இப்படி ஒரு பெரட்டுன்னு பெரட்டி அப்படியே போட்டு இதில் ஒரு ரெண்டு முக்கை இப்படி போட்டு திருப்பி திருப்பி விடணும். தோசைக்கல்லில் போட்டு திருப்புற மாதிரி இப்படி திருப்பி விட்டாதான் அந்த மசாலாலாம் பாருங்க அப்படியே ஒட்டுது பாருங்க. இப்படி அப்படியே அதான் அதான் அவ்வளோதாங்க. மழை நாளில் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இல்லை இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் அப்படியே அருமையான ஒரு இடத்துல வந்து சமைச்சு இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அப்படியே வேற லெவலில் இருக்குங்க. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அப்படியே மழையில் நனைஞ்சிக்கிட்டு அப்படியே சமைச்சு சாப்பிட்ற ஒரு சுகம் இருக்கு பாருங்க. அடாடா, அது சொல்லவும் முடியாது, அந்த மாதிரி சுகமாக இருக்கும். ஆனால் எல்லாராலையும் இந்த மழையில் வர முடியுமான்னு தெரியல. நிறைய பேர் வீட்லேயே இருந்து கூட நீங்கள் இந்த மாதிரி அழகாக உங்கள் பசங்களை பக்கத்தில் உட்கார வச்சு அப்படியே ஜாலியாக அவங்க கூட விளாண்டுக்கிட்டு, இவங்க நான் அப்படியே இங்கே உட்காந்துருக்கேன், என் தலைவர் தான் உட்காந்து விளாண்டுட்டு இருக்காரு உள்ள. அது மாதிரி உங்கள் குழந்தைய உள்ளே விட்டு லாக் பண்ணிட்டு வெளில வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு குச்சை வச்சு பொழக்கு பொழக்குன்னு ஒரு பொழந்து உள்ளே தள்ளி விட்டு அப்படியே நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்க வேண்டியதான்.
போடா, வெயிட்டான வேலை வந்து நீ தூக்காது, பறக்காது. சுப்பு, என்ன கணக்கு?
நீ பாக்குற பார்வையில இந்த மசாலா ஒட்ட மாட்டேது, அந்த சைடு திரும்ப. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த ரெடிமேட் KFC chicken பாருங்க, ஒர்த்து தான் நினைக்கிறேன். ஏன்னா பார்க்கும்போதே அந்த ஃபீல் வருது. ஆஹா, கண்டிப்பாக KFC chicken கிடச்சிருமோனே. இப்போ லெக் பீஸ் அப்படியே எண்ணெயில் இறக்கிடுவோம். வந்து போட்ட உடனே நம்ம வந்து கிண்டக்கூடாது, ஒரு நிமிஷம் கழிச்சு தான் கிண்டணும். ஏன்னா வந்து நம்ம திருப்பும் போது அந்த மசாலாலாம் கொட்டி போடும். அவர் நம்ம ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு போட்டெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். நல்லா ஒட்டுற வர நல்லா லைட்டாக வேகட்டும், அதுக்கப்புறம் திருப்பிப்போம். பார்த்தீங்கன்னா மிதமான தீயில தாங்க பொரிக்கணும். நீங்கள் மட்டும் அப்படியே இஷ்டத்துக்கு அப்படியே ஹீட்டை வச்சு விட்டு அப்புறம் தூக்கி போட்டிங்கன்னா மேலே உள்ள மசாலா கருகி போயிடும், உள்ள கறியே வேவாது. அப்புறம் என்ன திட்டக்கூடாது. நீங்கள் அப்புறம் திருப்பும் போது அழகா அப்படியே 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 பொறுமையாக திருப்பணும். என்னப்பா இது வேற? ஐயோ, உண்மையாவே KFC chicken மாதிரியே இருக்குங்க பாக்குறதுக்கு. டேஸ்ட் ஆனா எப்படி இருக்குன்னு தெரியல, டேஸ்ட் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்துருவோம். நீ எப்ப வெளில வந்த? நீ அங்க நிக்கிற, உள்ள போடு.
ஏய், எந்திரிச்சு நேரம் வாசனை இழுத்து வருது.
ரொம்ப நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்தா இப்ப திங்கிற நேரத்துக்கு கரெக்டா வரியா? நை ஊத்து போற வேலை என்கிட்ட வேணாம், அங்க போ, நான் சாப்பிட வச்சிருக்கேன்.
KFC
அதெல்லாம் 5 பீஸ் தான் இருக்கு, எனக்கே பத்தாதுன்னு இருக்கிறேன்.
5 பீஸ் உனக்கு பத்தாது.
ஆமா, இது நம்ம இப்ப எடுத்துருவோம். எடுத்துட்டு இன்னொரு லேயர் நம்ம வந்து போடுவோம். ஏன்னா அப்பதான் நல்லா மசாலா ஒட்டும். திரும்ப பாருங்க, இந்த மாதிரி போட்டு ஆஹா ஆஹா, எனக்கு இப்பயே வாசனைலாம் வருது, சாப்பிட்றது தூண்டுதே. எண்ணெயில் இதை அப்படியே இறக்கிடுவோம் நைஸா. அவ்வளோதான். இப்போ அடுத்தது எடுத்துருவோம் நம்ம. ஆஹா, வாசனையே கும்மு கும்முன்னு இருக்குதே. மழை நேரத்தில் இந்த மாதிரி அப்படியே சூடாக ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணும். அதுக்காக தான் தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முறுக்கெல்லாம் சுட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம முறுக்கு இல்லைங்க, நம்ம அப்படியே சிக்கனே சுட்டு அப்படியே எடுத்து திம்போம்.
மோப்பம் பிடிச்சின்னா மூக்கை கட் பண்ணிடுவேன்.
கிலோ 13 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நகருது.
மழை அடிக்க ஆரம்பிச்சிச்சு, வெளில நிற்காதீங்க, உள்ளே வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. ஏன்னா மழையில் அப்புறம் எல்லாம் நனைஞ்சிட்டிங்கன்னா ஜலதோஷம் பிடிச்சி. ஆஹா, இது உண்மையிலே வேற லெவலில் இருக்குங்க. உள்ள உட்காந்துக்கிறதுக்கு அப்படியே உள்ள அப்படியே கத கதப்பா இருக்கு. வெளியில சரியான குளிர், அது இல்லாமல் அது காத்தே உள்ள வராத துணி போல இருக்கு. அதனால காற்று தண்ணி எதுவுமே உள்ள வர மாட்டேங்குது. அது அப்படியே KFC சிக்கனோட அப்படியே உள்ள அப்படியே வேற லெவலில் இருக்கு. என்னண்ணா சாப்பிட்ருவோம்.
சாப்பிடுமா?
இங்க பாரு, எல்லா பீஸும் பாருங்க, அப்படியே மொறு மொறுன்னு இருக்குங்க. மேலே பீஸை பாருங்க எப்படி இருக்குண்ணே.
அட அட அட,
என்னடா இப்படி குளிக்குது?
அடல்ல KFC chicken.
ஆஹா,
எவ்வளோ வந்துச்சா?
அடா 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 அடா, ஐயோ ஐயோ,
இந்த மேலே உள்ள அந்த கிரன்ச் வந்து வேற லெவலாங்க.
அப்படியே மேலே மொறு மொறுன்னு அப்படியே உள்ள அப்படியே ஜூஸியாகவும் இருக்குங்க.
இது வந்துச்சா? என்னது? ஏறல இன்னொரு ரெண்டாவது கேட்டுக்கு போடுங்க மசாலா.
உண்மையாகவே மசாலா வேற லெவலுங்க. நினச்சி கூட பார்க்கல, என்னடா அது அந்த மாதிரி டேஸ்ட் வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். உண்மையை சொல்கிறேன், பக்காவாக இருக்குங்க. அப்படியே சர்ஜாந்திர சூடு அங்கே பாருங்க, அப்படியே சூடு பறக்க பறக்க. ஐயோ, கண்டிப்பாக சின்ன பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போ பார்த்தா என்னடா குழம்பு கிரேவி அப்படியே செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெறுத்து போயிடுவாங்க. அடிக்கடி நம்ம வெளில போய் கடையில் போய் KFC சாப்பிட்டோம்னா கிட்டத்தட்ட ரேட் அதிகமாக வரும். நம்ம அதுக்கு வீட்டிலேயே அழகாக சிம்பிளாக இந்த மாதிரி வாங்கி நம்மளே அப்படியே சூப்பராக செஞ்சு சாப்பிட்றலாம்.
சும்மா.
இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே இந்த மசாலா கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.
பாய்.